வீடு சிறக்கிறது சந்தோஷமா
குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா?
ஆண்களோட உழைப்பா பெண்களோட பொறுப்பான்னு கேட்டிருக்கீங்கல்ல, ஆண்களுடைய உழைப்பு தான் வீடு முன்னேற்றத்துக்கு காரணம்னு உண்மையை பேச மூன்று ஆண்கள் வந்திருக்கோம். பெண்களோட பொறுப்பு தான் பொய் பேசுறதுக்காகவே மூன்று பெண்கள் வந்திருக்காங்க. உங்களை நடுவரா வச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ள வரலாம்னு ஆசைப்படுறேன்.
அப்படி அப்படி
இப்ப ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? ரெடியா? ரெடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற பெண்கள் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து ஒன் டூ த்ரீன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்ற, ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன், மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுத்தாருனால அவர் போட்டிருக்க மோதிரம் பிரேஸ்லெட் செயின் எல்லாம் கழட்டி உங்கள்ட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ஆஹா ஆஹா. ஆமாடா, நான் கொடுத்து கொடுப்போமோ இல்லை பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து இருப்பேன்டா.
அதான் எல்லாம் ரெடியா இருக்காங்க. ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், உங்க பவரை பாத்துருவோமா? Ready one two three. ஏ அப்பா, அடா அடா அடா,
நீங்க ஏம்மா கை தட்டுறிய? நீங்கள் லேடிஸா? ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன்.
ஆ
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு உங்க வீட்டுல போய் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆஹா,
ஆதார் எடுக்கையில அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல பத்து மணிக்கு ஆதார் எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க.
எப்படி
நம்ம ஆம்பளைய சட்டையை போட்டுட்டு நம்ம ஆட்டில் எடுத்துட்டு வந்துருவோம். பெண்கள் அப்படி போக மாட்டாங்க. பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு செயின் போட்டு பூ வச்சு போய் உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே எடுத்தாச்சு போமா அப்படின்ட்டுருவான். என்னடி ஒன் டூ த்ரீ சீரியெல்லாம் சொல்லாம எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும், வாங்கி பார்த்து என்ன சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பிப்பாங்க.
பாருங்க ஆதார் கார்டோட அருமையை பாத்தீங்களா?
உங்க கருவம் கலைஞ்சு போயிடும். ஆ
அதை பாருங்க, இந்த ஒரு ஒரு பெண் உட்காந்துருக்காங்க லேடிஸ். நான் கை தட்டுன்னு சொன்னா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கு, அவங்க பாட்டி இந்தாடி தட்டுடி தட்டு, நடுவோட மோதத்தெல்லாம் கழட்டி தரானாடி தட்டுடி அப்படிங்கிறாங்க. ஆனா பெண்களே இவ்வளவு உற்சாகமா கை தட்டுறாங்களே, ஆண்களுடைய உழைப்பு தான் சிறப்புன்னு பேச வந்திருக்கேன். எங்களுக்கு ஆண்களுடைய கை தட்டுப்ப பாக்குறீங்களா? ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருமா? Ready one two three. அடா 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 அடா, அஞ்சு அஞ்சு பத்து ஆண்களோட உழைப்புனாலே கெத்துங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு வந்திருக்கோம் கூட்டம் சார். நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சார், பெண்களோட பொறுப்பு தான் சொல்றாங்கல்ல, நல்லா உங்களை நடுவராச்சே நான் கேட்கிறேன்.
கேளு,
கட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்க்கு ருசியா நீங்க சமைச்சு போடுறீங்களா?
அப்படி கேளு.
அன்னைக்கு பட்டிமன்றம் லேட் ஆச்சு சார், லேட் ஆச்சு. ரெண்டு சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு கிளம்புறேன்னு கொண்டு வந்து கொடுக்குறா, பிக்கிற பிக்க முடியலங்க. சப்பாத்தி முகத்தை காலை வச்சு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்திலே இப்ப உள்ள வந்தா பிச்சு விட பிச்சுக்கிறேன். சமயக்கட்டுல இருந்து சொல்றேன், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறானா போயா வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் ஐயா.
இப்படித்தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துட்டு இருந்தான்.
ஆஹா,
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறேன், பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன், பிக்க முடியல சுடுது.
என்னன்னு லைட்டை போட்டு பாக்குறேன். இவ டிவி பாக்குற அவசரத்துல தோசைகளோட கொண்டு வந்து வச்சிருக்காடா.
பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டுட்டான், தோசை சுடத்தாண்டா.
எதுக்கு அத சொல்லுங்க.
அத்தை நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைங்க. அந்த அம்மா கொண்டாந்து வச்சுச்சு. கண்ணு கட்டேன்னு கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
என்னன்னு லைட்டை போட்டு பாக்குறேன். இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசைக்கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்திருக்கு. இந்த பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு?
என்ன பொறுப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அப்படி கேளு.
அன்னைக்கு தாகமா இருக்கே தண்ணி குடிக்கலான்னு போய் ஐஸ் பொட்டியை திறக்கிறேன் சார். அதுல நாலு பட்டு புடவையை கொண்டு போய் சொருகி வச்சிருக்கான் என் பொண்டாட்டி. நான் பார்த்து கேட்டேன், ஏய் இவ்வளவு பெரிய ஃப்ரிட்ஜில் கொண்டாந்து பட்டு புடவை வச்சிருக்கியே, ஏன் இவ்வளவு பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்க, அதுல வைக்காம ஏன்டி இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன்னு கேட்கிறேன். அடிக்கிற வெயில் இதுல வச்சு கட்டினா தான் குளு குளுன்னு இருக்கும், அதான் இதுல வச்சேங்கிற ஐயா.
அதுக்கு பேர் பிரிட்ஜ் கிடையாது.
அப்புறம் என்னன்னு மாத்திரம்
நம்ம பொம்மை கல்லியில பேரை மாத்துறோம். அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
பிச்சைக்காரன் பொட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பை எல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆமா.
ஒண்ணும் இல்லை. பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் முப்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்கோம்ல.
ஆமா.
உங்க வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்க. முப்பதாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜில் வெறும் நூத்தம்பது ரூபாய் ஜாமான் தான் இருக்கு.
ஆஹா.
அஞ்சு ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேத்து வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரை தூக்கி முழுங்கினோம்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சோம்னா மாத்திரை வாடை வருது.
புளிச்ச மாவு.
சத்தியமா இந்த குடும்பம் உருப்படாது.
அப்ப இந்த குடும்பம் உருப்பட என்னதான் வழி?
ஒரு பத்து நாளைக்கு இந்த பெண்களை இந்த ஃப்ரிட்ஜை ஆம்பளைய கண்ட்ரோல்ல விட சொல்லு.
எங்க ஆண்கள் கண்ட்ரோல விட்டா என்ன ஆகும்?
நம்ம ஃப்ரிட்ஜை பூரா தொடச்சிட்டு நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவோம்.
அடா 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 அடா.
வாங்கிட்டு வந்து ஏத்தனான்னு வச்சுக்க, லோடு லோடா ஏத்துவான்.
ஆஹா.
பெண்கள் வச்சிருக்க ஃப்ரிட்ஜை திறந்தோம்னா கப்பு வாடை அடிக்கும். நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து பாரு, சும்மா கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அடா அடா அடா. ஆனா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன
ஏன் தெரியுமா ஆண்கள் அப்படி சாப்பிடுறாங்க? ஒரே ஒரு விஷயத்த, ஆண்கள் காதலுக்கும் பெண்கள் காதலுக்குமே வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன?
யாரு கூட நாம வாழ்ந்தா நல்லா இருப்போம்னு சுயநலமா நினைச்சா அது பெண்கள் காதல்.
ஓஹோ,
மச்சான் அவ யாரு கூட வாழ்ந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு பொதுநலமா நினைச்சா அதுதான் சார் எங்க ஆண்கள் காதலு. அதனாலதான் நண்பனுக்கு ஒரு தோல்வி வந்தா கூட எங்க ஆளு சேர்த்து வைக்கிறதுக்காக எப்படி தெரியுமா பாடுவான்?
எப்படி?
சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காட்டுல தான் கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சிலையத்தான். நேர மாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்ற விழா மாதிரியே இருக்கு சார். அவ்வளவு ஆனந்தமா இருக்கு சார்.
ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ, இந்த சேர் வை வந்து உட்கார்ந்துல இருந்து கை நமனமன அரிக்குது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
அந்த வளகாப்பு விழா பண்றாங்கல்ல, அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு விழா.
ஆமா, எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அந்த வளகாப்பு பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு பட்டு சேலை கட்டி இது மாதிரி ஒரு சேர்ல உட்கார வச்சு பத்து வகையில சாதம் படைச்சு, தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாம் படைச்சு வச்சு அந்த பொண்ணு கை நிறைய வளையெல்லாம் போட்டு அந்த பொண்ணு கன்னத்துல சந்தன குங்குமம்லாம் தடவுறாங்களே, அதுக்கு காரணமான புருஷங்காரன் சாடியோட ஓரத்துல நிக்கிறானே, அவனுக்கு பத்து ரூபா காசு கொடுத்துருக்கானா?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அது வரைக்கும் சவாசர மாப்பிள்ள பத்து மாசத்துல ரெடி பண்ணிட்டானா, சோக்கு செத்துச்சு அப்படின்னு எவனா நினைச்சிருக்கானா?
பாத்தீங்களா?
யோசிச்சு பாரு.
யோசனை பண்ணி பாருங்க சார். இவ்வளவு பெரிய ஸ்டேஜ போட்டு இவ்வளவு டெக்கரேஷன் பண்ணி இவ்வளவு அழகா திருவிழாவை கொண்டாடுறோமே, இந்த லைட்டை கட்டன் இந்த ஸ்டேஜ போட்டதை ஆடியோ ஆபரேட் பண்றது பூரா ஆண்கள் சார். அழகா ஒய்யாரமா ஏறி உட்கார்ந்து இருக்கிறதானே சார் பெண்கள். ஆண்களோட உழைப்புக்கு ஈடு இணையா சொல்ல முடியுமா சார்?
தம்பி, இது நம்மளுக்கு போட்ட ஸ்டேஜ் இல்லப்பா, நேத்து ஆடலுக்கு பாடலுக்கு போட்ட ஸ்டேஜ்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம்.
அடா அடா அடா, அதனாலதான் ஆண்கள்லாம் உற்சாகமா கைதட்டுறாங்க.
நாளைக்கு இதை வந்து கலெக்டர் கஷ்டப்பட மாட்டாங்க.
ஏன்?
நேத்து ஆடின ஆட்டத்துல நட்டு போட்டெல்லாம் கலண்டுதான் நிக்குது, ஆமா,
ஈஸியா கழட்டிடுவாங்க. அதுலயே நிஜமாவே நடுவர் இல்ல, பெண்கள் தான் பொறுப்பா இருக்கும்னு சொல்றாங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு நிரூபிக்கிறேன். இவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு கேட்கிறேன். குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க.
கேள்வி
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா கூட்டத்துல ஒருத்தர் தூக்கல, விழா குழுவே கம்முன்னு தானே உட்காந்துருக்காங்க.
அவங்க பின்னாடி இருந்து லேடிஸ் எட்டி பாக்குறாங்க, நம்ம வீட்டுல தூக்குறாரா, எங்க தூக்குவாரு?
என்ன நீங்களே அப்படிதான் உட்காந்துருக்கீங்க.
ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
ஆனா அந்த காரணம் ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல அவங்க வீட்டுக்காரங்க அந்த கருவாப்பை அவ்வளவு பணாவட்டா கேட்கலாம், நீ பாட்டுல உட்காந்துருக்க தூக்கியா கைன்னு ஒரே வலி தாங்க முடியாம தூக்குறாரு. ஆனா இதே கேள்வி நம்ம தாய் குலத்தை கேட்டு பாருங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இழுச்சவாய் புருஷன் எனக்கு கிடப்பார், அந்த ஒரே காரணம் தான் அப்படி கேட்கறது.
நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், மனச்சாட்சியோடு பதில் சொல்லுங்க.
கேளுங்க,
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரிசுலயே வச்சிருக்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
அங்க ஒரு அக்கா சொல்றாங்க, அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, மணிப்பரிசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரிசுல அப்படிங்கிறாங்க.
அங்க ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க.
முன்புறம் நாற்காலியில் அமைந்துள்ள அனைத்து அனைத்து பேரும் தயவுசெய்து நாற்காலியை பின்னாடி
வித்தியாசம் தான் சார். ஆண்கள் காதலிக்கிறாங்க, பெண்கள் காதலிக்கிறாங்க. பெண்கள் ஏன் தெரியுமா காதலிக்கிறாங்க? பொறுப்பே இல்லாம. நம்ம காதல அப்பா அம்மான்னு ஒருத்தர் இருக்காங்க, பிரிச்சு வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் பெண்கள் பூரா காதலிக்கிறாங்க. ஆனா ஆண்கள் பூரா ஏன் தெரியுமா காதலிக்கிறோம்? நமக்கு நண்பன்னு ஒருத்தர் இருக்கான், நம்ம காதலை சேர்த்து வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் சார் ஆண்கள் பூரா காதலிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த பெண்கள் காதலை நம்பாதுன்னு நாங்க பாட்டிலேயே சொன்னோம். பொன்னால பைத்தியமா போனவன் உண்டு, இங்கு ஆண்களால பைத்தியமா போனவன் உண்டா? பொன்னால காவி கட்டி நடந்தவன் உண்டு, இங்கு ஆண்களால காவி கட்டி நடந்தவன் உண்டா? பொண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாலா? நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே, பொம்பளை கேட்காததான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் ஒன்று மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. ஒரு குடும்பத்துல பெண்கள் என்ன சார் பண்ண முடியும்?
முடியும்? ஆண்கள் சம்பாரிச்சு வீட்டுல கொண்டாந்து காசை கொடுத்தா தானே சார் பெண்கள் பொறுப்பாவே குடும்பம் நடத்த முடியும். சட்டில இருந்தாதான் ஆப்பையில வருங்கிற கதையா? ஆண்கள் நாங்க பொறுப்பா இருந்தாதான் குடும்பமே நல்லா இருக்கும்னு சொன்னா பெண்களால என்ன சிறப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். பெண்களால பிரச்சனை தான் சார் வந்து உண்டாகுது. அது இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, நான் ஒரு உண்மையை கேட்கிறேன். உண்மையா இருந்தா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க, எல்லாத்தையும் வேண்டாம். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வீட்டு சொந்தமும் எங்க வீட்டு சொந்தமும் ஒண்ணு சேருது இல்ல. ஆண்கள் வீட்டு சொந்தமும் பெண்கள் வீட்டு சொந்தமும் ஒண்ணு சேருது. எந்த பெண்ணாவது தான் அம்மா அப்பாவை கவனிக்கிற மாதிரி மாமியார் மாமனாரை எந்த பெண்ணாவது கவனிக்கிறாங்களா சார்? நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி, எங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க சார். அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா மீன் குழம்பு வைக்கிறான், எங்க வீட்டு ஆளுங்க வந்தா மீந்து போன குழம்பு கொண்டாந்து வைக்கிறா சார். அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா மட்டன் குழம்பு வைக்கிறா, எங்க வீட்டு ஆளுங்க வந்தா மட்டமான குழம்பு வைக்கிறா. அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா ஆட்டையும் கோழியும் அடிக்கிறா, எங்க வீட்டு ஆளுங்க வந்தா எங்களையே போட்டு அடிக்கிறாளே. இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு? நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா? நியாயத்தை கேளியா?
நான் கேட்கிறேன், ஏதாவது நிம்மதியா செய்ய முடியுதா? ஒரு ஆக்கி அரிசி சாப்பிட முடியுதா சார்? நான் கேட்கிறேன். உங்க வீட்டு கதையெல்லாம் எப்படி?
எங்க வீட்டுல அதெல்லாம் கிடையாது. என் பொண்டாட்டி தங்கமானவ.
என்ன அப்படி சொல்றீங்க?
உண்மையிலே சொல்றேன், பெருமையோட சொல்றேன். எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா எங்க அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுக்கு உண்மையிலே சொல்றேன், பொய் சொல்ல மாட்டேன்.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க. சத்தியம் சத்தியம்.
சத்தியம் பண்றேன், சத்தியம் பண்றேன், பொய் சொல்ல மாட்டேன். பதிமூணு வருஷமா எங்க அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
எங்கப்பா இப்படி இருக்கணும்.
எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தாவுல சண்டை வந்தது. இவ சாப்பிட்றா, உருள்றா, பெறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு எங்க பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன் என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு தாய் மாதிரி தானே.
ஆமா.
போன வாரம் எங்க பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு. டாக்டர்கிட்ட கூட்டி போயிருக்கான்.
சரி.
டாக்டர் எங்க பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்க வாம்மா, நீ தானே மருமக. ஆமா சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காரு. என் காசு தானே கொடுத்துட்டு வர வேண்டியான்னு இப்ப டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா.
ஆமா.
சார் நான் முப்பதாயிரமா தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கை எப்படியான்னு நறுக்கி விட்டுருங்க சார்ன்னு இருக்கா ஐயா.
பாத்தியா
இப்ப எங்க அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. இப்ப வாயை திறந்தாலே கத்திரிக்கோலை காட்டுறான். எங்க அம்மா பள்ளி மாதிரியே நாக்க உள்ள உள்ள இழுக்குது. இந்த பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு?
என்ன பொறுப்பு இருக்கு? ஆனா சத்தியமா நாளா பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போனேன்னா என் பொண்டாட்டிலே எல்லாம் பாட்டு பாடிதான் சார் எழுப்புவான்.
ஓஹோ.
அசந்து நான் தூங்கிட்டு இருப்பேன். என்ன கவிதை பாடி எழுப்புவா. எப்படி தெரியுமா எழுப்புவா? காலையும் நீயே மாலையும் நீயே, காலையும் நீயே மாலையும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரி நாயின் ஒரு உத உதப்பா. அந்த உதய வாங்கிட்டு தானே பூரா இடத்துலையும் பட்டிமன்றம் பேசுறேன். இந்த பெண்களால ஏதாவது பொறுப்பு இருக்கா சார்? நான் கேட்கிறேன். ஆனா ஆண்களுக்கு இருக்கிற உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் தெரியுங்களா? இங்க மட்டும் இல்ல சார், எங்க பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா திருவாரூர் சைடு நாங்களாம் காவிரி டெல்டா பகுதின்னு சொல்லுவோம். இங்க இருக்கிற வருமானம் பத்தாது, நம்ம பிள்ளைகளை நல்லபடியா படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு அப்பா அம்மா பெத்த அப்பா அம்மாவை கட்டின பொண்டாட்டிய தான் பெத்த பிள்ளைங்களை எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ஒண்டி கட்டியா இருந்து கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சு அனுப்புறானே, இந்த ஆண்களுக்கு உழைப்பு நீங்க ஈக்குவலா பெண்கள் ஒரு காலம் நிக்க முடியாது சார். உண்மையா இல்லையா நான் கேட்கிறேன். இந்த பெண்களால என்ன சிறப்பு இருக்கு? புறம் பேசுறதை தவிர வேற ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
நாலு பேர் சேர்ந்தா புறம் பேசுறது, பெருமை பேசுறது சார். ஆண்கள் என்னைக்கா பெருமை பேசிருக்கமா சார்?
சார் பெண்கள் பெருமை தான் சார் பேசுவாங்க.
ஆ
ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டில் காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும்.
ஆ
கிருஷ்ணகிரியில் இரநூத்தம்பது ரூபா சொன்னேன், நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பத்து வீட்டில் காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். நான் ஆம்பளை பெருமை பேச மாட்டான்.
ஆ
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டையா சொல்றானா?
ஆஹா,
எவன்டையும் சொல்ல மாட்டான்.
ஆ.
ஏன்? தலை தான் தொங்கி இருக்கு. அண்ணன் நிமிந்தாவுல சொல்றதுக்கு இதுதான் ஆம்பளை நிலைமை.
அவ்வளவு மோசமா சொல்லாதீங்க. அந்த மாதிரினா கூட பெண்கள் நாங்க எவ்வளவு அழகா வர்ணிப்போம் தெரியுமா? பொண்டாட்டிங்கிற ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலா வெளிச்சத்துல நேரா கள்ளழகர் அழகா ஆத்துல இறங்குற மாதிரி அந்த ஆத்தங்கரையில மணல்ல உட்கார்ந்து பொண்டாட்டியோட கூட்டாஞ்சோரை வச்சுக்கிட்டு எங்கால எப்படி தெரியுமா பாடுவான்?
எப்படி
எல்லோருக்கும் எழுதி வச்சான், எங்களை தான் கட்டி வச்சான், பொஞ்சாதியோ பூந்தோரணும் நானும் ரொம்ப சாதாரணம், வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வச்சா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தத்தளிப்பா, ஊரு கவராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியமா யாரும் இல்லை, தாரங்கூட தாய போல ஈடு சொல்ல ஏதும் இல்லை, எல்லாம் எஞ்சோ ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சி, ஆத்தங்கர ஈர காத்து மேல பட்டு மோகம் ஆச்சி, போடு நிலா சோறு நீ பொண்ணு மணி தேரு, கூட வந்து சேரு நான் கொட்டும் கனி சாறு. நாங்க இந்த மாதிரி பெண்களை வர்ணிக்கிறோமே, நான் கேட்கிறேன், பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு பெண்களுக்கு பாடுறதா சார்? நான் கேட்கிறேன்.
அப்படி சொல்லாத தம்பி.
ஆ
எல்லா பெண்களும் தாலாட்டு பாட தெரியாம கிடையாது.
ஆ
நான் செட்டிநாட்டு பகுதியிலிருந்து வர்றேன்.
ஆ
என் மனைவி திருவையாறு இசைக்கல்லூரியில முறைப்படி இசை படிச்சவ.
ஆ
அவ என் பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க. அது உங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
தயவு செஞ்சு சொல்லி கொடுத்துட்டு போங்க சார்.
இந்த தருமபுரி மாவட்ட மக்களுக்கே சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
ஆ
என் மனைவி எப்படி தெரியுமா தாலாட்டுவா?
ஆ
அண்ணே கொஞ்சம் விளைக்க ஒண்ணு காட்டுங்கண்ணே.
எவ்வளவு தெய்வீகமா இருக்கு பாருங்க சார்.
தம்பி ஒரு அரை நோட்டு காட்டு.
தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பாடுறாரு. உண்மையிலே நல்ல தாலாட்டு பாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற தாய் குலங்கள் தயவு செஞ்சு கத்துக்கங்க.
தம்பி வா வாயில காட்டாத, கீபோர்டில் காட்டு. அந்த புள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
ஆ தொகேராவா பாட்டே அவ்வளவுதான்.
பாட்டே அவ்வளவுதான்டா. கதவை திறந்து பார்க்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கியா. ஏன்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறான்.
அப்ப இந்த பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சி இருக்கா சார்? அன்னைக்கு மெட்ராஸ் போற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டியில போட்டு தாளாட்டு போறேன்னு தொட்டியில போட்டு ஓ ஆரி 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 ஓ ஆரி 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 ஓ ஆரி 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 அப்படின்னு சொல்ல குழந்தை தொட்டியை விட்டு சனியை எதுக்கு இங்க வந்து வாழ்வாள் கத்துற? உன் புருஷன் அங்க திண்ணையில உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்கான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேங்க குழந்தை. இந்த பெண்களுக்கு ஜாட பேசுற ஒரு விஷயம் இருக்கேன், இதை வச்சுக்கிட்டு பொறுப்புன்னு சொல்ல முடியுமா? இதை சொல்லி நிறைவு செய்யறேன். பெண்கள் ஜாட பேசுறாங்களே சார், நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன் சார். வாழ வந்த மருமவ பெத்த பிள்ளை அழுகுது, குழந்தைக்கு தானே சார் தாலாட்டு பண்ணணும். முதல் நாளே மாமியா கூடி நாத்தனா கூடி முடிமுடி சண்டை. இப்ப மாமியாவும் நாத்தனாவும் சைடுல உட்கார்ந்து இருக்காங்க, பெத்த பிள்ளை அழுகுது, வாழ வந்த மருமவ தாலாட்டு பண்ணா எப்படி தெரியுமா பண்ணா? பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்தே பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு. அந்த அக்கா பாரு குப்பரை விழுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணமாயி பதினாலு வருஷம் ஆகுது, ஏ மாமியால என்ன சொல்லி தட்டணும்னு ஆசைப்பட்டோம்னா அதை இந்த கருவாயை நம்ம ஊர்ல மைக்கில் சொல்றாங்க ஆயான்னு பாக்கு. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டாவது லைன் நைசா நாத்தனா கூப்பிட்டான். மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவரு கூட போறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே தொந்தரவு. நம்மால் வந்தா சார் அதுதான் ஆண் சிங்கங்கிறது. அம்மா பொண்டாட்டி அக்கா மூணு பேர் சண்டை போடுறாங்க, குழந்தை அளவு இவன் தாளாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா பண்ணா? யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு.
இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தானே நம்மளை நூத்தி நாற்பது கோடியில கொண்டு விட்டுருக்காங்களே. பாத்தியலா பாத்தியலா, கொரோனாவுல மட்டும் எழுபது லட்சம் புள்ள பிறந்திருக்குங்கிறாங்க. கவர்மெண்ட்ல சொன்னாங்க சமூக இடைவெளியோட இருக்கலாம்னு, சமூக இடைவெளியே இல்லாம இருந்துட்டாங்க போல இருக்கு.
பாவம்.
கொரோனாவுல தான் உனக்கு குழந்தை பிறந்துச்சு.